ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெல்லிக்காவை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்ச உடனே அதில் வந்து நெல்லிக்காவை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் நெல்லிக்காவை வந்து இந்த மாதிரி நீள்வாக்கமாக கட் பண்ணிக்கோங்க. அதையுமே இப்போ இதில் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 3/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அதையுமே நீங்கள் வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு காயப்பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த பொடிகள்லாம் சேர்க்கும்போது அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 5 மினிட்ஸுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. நெல்லிக்காய் வந்து ரொம்பவும் வெந்துடக்கூடாது. அதே மாதிரி அரை வேக்காடு இருந்தால் போதும் நெல்லிக்காய். இந்த மாதிரி நெல்லிக்காய் வந்து மசாலா எல்லாத்துக்கூடயும் மிக்ஸ் ஆயிரும். இது ரொம்ப சூப்பராகவே இருக்கும் ரைஸ் கூட வச்சு சாப்பிடும்போது. இது கொஞ்சம் சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye.